ஆர்ச்சுக்கிட்ட வந்து அங்கே பூ விற்றுட்டு இருந்தாங்க. வாங்கிட்டு அப்படியே நாங்கள் ஆர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். பிருந்தாவனம் இருக்கக்கூடிய கோயில் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட பாதைங்க, ரொம்ப சுத்தமாக இருந்தது. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கோவிலோட ஆஃபீஸ் இருந்தது, பிரசாதம் வாங்கக்கூடிய இடம், அப்புறம் அன்னதான கூடம், அப்புறம் ரூம் புக்கிங், இதெல்லாம் அந்த ஆஃபீஸ்லாம் அங்கேயே இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் வழியேற சிற்பங்கள் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டே அப்படியே நாங்கள் நடந்து வந்தோம்.
நம்ம மந்த்ராலயா கோயில் ஆர்ச்சுக்குள்ளே நுழைஞ்சிட்டோங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுதான் வந்து மெயின் கோயிலோட மடம். இந்த கோயிலுக்கு நமக்கு மடத்தோட ரூம்ஸ் நிறையா இருக்குங்க. ரொம்ப சீப் ரேட்லேயும் இருக்குது. 200 ருபீஸ் அந்த மாதிரி இருக்குது. நான் பையனை வந்து கீழே அதோட இதை கொடுக்க சொல்கிறேன், வெப்சைட் நேம் கொடுக்க சொல்கிறேன். நீங்கள் வர மாதிரி இருந்தால், தங்குற மாதிரி இருந்தால் அந்த வெப்சைட் யூஸ் பண்ணி நீங்கள் ரூம் புக் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து துங்கபத்ரா நதியை பார்த்துட்டு மாஞ்சால அம்மனை பார்த்துட்டு தான் நம்ம குரு ராகவேந்திராவை பார்க்கணும். இங்கே இருக்கவங்கெல்லாம் இவரை வந்து குரு ராயர் அப்படின்னு ரொம்ப அன்பாகவும் மரியாதாவும் கூப்பிட்றாங்க. ராயர் அப்படின்றது இங்கே இருக்க பிரதேசத்தில் ராயர் அப்படின்னு கூப்பிட்டா ரொம்ப மரியாதைக்குரியவர் அப்படின்றதுனால ராயர் ராயர்னு கூப்பிட்டுட்டு குரு ராகவேந்திராவை வந்து குரு ராயர் அப்படின்னு தான் சந்தோஷமாக அன்பாக கூப்பிட்றாங்க. நாமும் முடிஞ்ச அளவுக்கு குரு ராயர், ஏன்னா ragavendra சுவாமின்னு சொல்லியே பழகிட்டோம். இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு குரு ராயர் அப்படின்னு சொல்ல பார்க்குறேங்க.